அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொறுப்பு அப்படின்ற டாபிக் பற்றி ஹிந்தியில் எப்படிலாம் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பொறுப்பு அப்படின்னா ஹிந்தியில் வந்து ஜிம்மெதாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிம்மெதாரி. ஸோ எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான பொறுப்பு இருக்குங்க. ஸ்கூல் சின்ன பசங்கள்லேருந்து எடுத்துக்கிட்டா பெரியவங்க வரைக்கும் ஒவ்வொரு விதமாக ஒரு பொறுப்பு இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டியது, ஸ்கூலுக்கு போக வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அதாவது சின்ன பசங்களை பார்த்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ இப்போ இதை எப்படி நம்ம சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணலாம்? ஸோ இதில் ஸ்கூலுக்கு அப்படின்னு வரும்போது ஸ்கூல் அப்படின்னா என்ன அப்படின்னா வித்யாலயா. வித்யாலய. ஓகே, ஸோ இந்த இக்குனா கோ, வித்யாலயா கோ. போக அப்படின்னா என்ன அப்படின்னா ஜானேகி. ஓகே, போக வேண்டியது அப்படின்னா என்னது? ஜானேகி. இது ரெண்டுமே சேர்த்து இந்த ஒரு வேர்ட் ஜானேகி. ஸோ உன்னுடைய அப்படின்னா தும்ஹாரி. துமாரி. பொறுப்பு ஜிம்மெதாரி. ஸோ ஃபினிஷிங் ஹேயோட முடிக்கணும். ஸோ ஸ்கூலுக்கு போக வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம்னா தமிழ்ல ஹிந்தில எப்படி சொல்லி பழகலாம் அப்படின்னா, வித்யாலயா கோ ஜானே கி தும்ஹாரி மர்ஜி ஹே. ஓகே, ஸோ இதே மாதிரி நிறைய சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நீங்கள் வியூ பண்ணணும், தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும் அப்படின்னா என்னோட யூடியூப் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.